நடிகை கஸ்தூரிக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டது. அதுவும் இன்றைக்கி சாயங்காலம். சும்மா விட்ட சும்மா இது பண்ணாங்க, என்ன பாடுபடுத்தி நீதிமன்றங்கள்லாம் கேள்விக்குறி ஆனதுக்கு அப்புறம் நீதியரசர், சென்னை உயர் நீதிமன்ற நீதியரசர் சுவாமிநாதன்கிற ஜட்ஜு, நல்ல ஜட்ஜு, மிக அருமையான ஜட்ஜு, அவருடைய மனைவி இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க மனைவி வந்து ஒரு இதில் கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சினிமா நடிகை கஸ்தூரிக்கு ஒரு மூளை வளர்ச்சி குறைவான ஒரு குழந்தை இருக்குது, அவங்க இல்லாமல் அதை யாரும் பார்த்துக்க முடியாது, அதனால் அவங்களுக்கு உடனே ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுகோளாக விடுத்தாங்க ஒரு நீதியரசருடைய மனைவி. அப்புறம்தான் கொஞ்சம் சுட்டு சுட்டு இருக்குது நீதித்துறைக்கு, கொஞ்சம் சுட்டு இருக்கு. அப்போ தான் இந்த நீதியரசர் மனைவியை சொல்கிறாங்கன்னு சொல்லி நீ எழும்பூர் நீதிமன்றத்தில் இன்றைக்கி உடனே நிபந்தனை ஜாமீன் கொடுத்துட்டாங்க. என்ன நிபந்தனைன்னு இன்னும் வரல, பார்ப்போம் அதில். ஏன்னா மூளை வளர்ச்சி குறைவாக இருக்குது குழந்தை, உங்கள் பாட்டுக்கு நீ வந்து க கடலூர் இதில் மதுரையில் போய் கையெழுத்து போடணும் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். கேலி கூத்து நடக்குது, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போன்னு தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு கஷ்டப்பட்டு இது படுத்துங்களா, ஒரு நாலு வார்த்தை பேசுனதுக்கு எவ்வளோ ஒரு இது, எல்லா துறைகளும் கைவிட்டுருச்சு. அதுக்கு நீதித்துறை நம்ம ஏன் குறை சொல்ல முடியலன்னா பயப்படுறாங்க. மனசாட்சி உள்ள ஜட்ஜுகள் தான். ஆனந்த் வெங்கடேசனை பற்றியெல்லாம் நான் எவ்வளவோ சொல்லியிருக்கேன், எவ்வளவோ உயர்ந்த தீர்ப்புகளை எல்லாம் கொடுத்த அருமையான மனிதர் அவர். ஏன் இதில் சறுக்குனாருன்னா, ஆளுங்கட்சிக்காரவங்களுக்கு வந்து பயப்பட வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு வந்திருக்கு. அதனால தான் மனசாட்சி உள்ள பெரிய பெரிய ஜட்ஜுங்கள்லாம் சில சமயங்கள் யோசிக்கிறாங்க, எல்லாமே ஆளுங்கட்சிக்கு எதிராக கொடுக்குறோமோ. ஏன்னா மொட்டை கடிதாசு போட்டு பயமுறுத்துவான் ஜட்ஜை, ஃபோன் போட்டு பயமுறுத்துவான் அந்த திராவிடவன், ஆளுங்களை வச்சு பயமுறுத்துவான், அடி ஆளுங்களை வச்சு பயமுறுத்துவான். இது எல்லாமே பண்ணுறதுல இவங்க பெரிய நிபுணர்கள் இவங்க. அதனால் எல்லோருமே பயப்படுறாங்க. நீதிபதிகள் எல்லாம் நல்ல நீதிபதிகள். ஜெகதீஷ் சந்திரான்னு ஒரு இந்த இதில் இவருடைய அர்ஜுன் சம்பத்தை இது உங்களுக்கு கொடுத்தாரு, மிக அருமையான நீதிபதி, எல்லா வக்கீல்ட்டைங்க. ஆனால் அவரும் என்ன பண்ணுறாரு, ஆளுங்கட்சின்னு இருக்க அவங்களுக்கு எதிராக கூடிய அப்படிங்கிற ஒரு இதில் தான் நிறையா தீர்ப்புகளில் சறுக்கல் வருது. அதனால தான் திமுக கேஸுனாலே நிறைய பேர் இந்த வழக்கு விட்டு நான் போயிடுறேன், வேற ஆளை வச்சு விசாரிச்சுக்கங்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து இன்றைக்கி கஸ்தூரி நடிகை கஸ்தூரிக்கு பெரிய மிகப்பெரிய அநீதி. ஏன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் வாய்க்கு வராத வார்த்தையை பேசுகிறாரு, உடனே ஒரு வாரத்தில் பெயில் வாங்கிடுறாங்க, திருப்பி வந்து அதே தான் பேசுகிறாரு. ஏன் ஆ ராசா பேசுகிறையா, இந்து பெண்கள் எல்லாம் விபச்சாரிகள்னு பேசுகிறியா, ஒரு எஃப்ஐஆர் போட stalin உக்கு வக்கு இருந்ததா, மனசாட்சி இல்லையா?
உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை அப்படி பேசியிருந்தா விடுவீங்களா? அத்தனை இந்து பெண்களையும் கொச்சைப்படுத்தி பேசினார் ஆர் ராசு. சிரித்து கொண்டிருந்தார் stalin. அதனால் இவர்கள் ஆட்சியில் வந்து நீதி, நியாயம், தர்மம் எதுவுமே இருக்காது. அரக்கர்கள் ஆட்சி, கலிகாலம், அரக்கர்கள் தான் நாட்டை ஆளுவார்கள். அப்படிப்பட்ட அரக்கர்கள் என்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நீதிக்கு நீதி கிடைக்கும் என்று நாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. அதனால எல்லாத்துக்கும் சொல்கிறேன், ஜெயிலுக்கு போக பழகிக்கங்க. யாருக்கு எந்த நேரம் வேணாலும் இந்த அரக்கர் ஆட்சியில் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் வரலாம். ஜெயிலுக்கு போக பழகிக்கங்க. நீதி எல்லாம் இங்கே கிடைக்காது. இவர்கள் இந்த இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கும் வரை நீதி எல்லாம் கிடைக்காது. ம அவங்களே பயமுறுத்துவாங்க உயர் நீதிமன்ற நீதிபதிகளே. அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒரு முதலமைச்சர் மோசமான ஆளாக இருப்பதனால தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை. ஒரு மோசமான ஆட்சி இங்கே இருக்கிறதுனால தான் இங்கே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. அதனால் அது எல்லோருக்கும், அதாவது கஸ்தூரிக்கு ஆதரவாக ஒரு தாய்ங்கிற முறையில், இப்போ நான் ஒரு வழக்கில் ஒரு பெண் சம்மந்தப்பட்டிருந்தாங்க. அந்த பெண்ணுக்கு எதிராக அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆஜரானேன். குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தண்டனையை ஜட்ஜி எப்படி கொடுத்தாரு தெரியுமா? அவர் பெண் என்பதால் ஒரு வருடம் தண்டனை, ஆனால் அவர் பெண் என்பதால் ப்ரொபேஷனில் அவரை ரிலீஸ் பண்ணிடுறேன், குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது, ஜெயிலில் அவர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ப்ரொபேஷனுங்கிறது அவர் கண்காணிப்பில் மட்டும் வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு போட்டார். ஏன்னா ஒரு பெண் குற்றம் செய்து குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் அந்த பெண்ணுங்கிறதுக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்து, நாங்கள் அந்த பெண்ணுக்கு தண்டனை வாங்க முடியலை, நாங்கள் சரி ஏதோ செய்த தவறுக்கு ஒரு வருஷம், அதாவது ப்ரொபேஷன்னா வெளியில் இருப்பாங்க அப்படின்னு நாங்களே அதை இப்போ சமாதானப்படுத்திட்டோம். ஏன்னா பெண்கிறதுனால. அப்படி இருக்கும்போது கஸ்தூரி ம மனநலம் குறைந்து ஒரு இப்போ குழந்தை வச்சுருக்கேன்னு சொல்கிறாரு, என் குழந்தைங்க நான் இல்லாமல் இருக்கேன்னு சொல்கிறாரு, ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கலாமா? அந்த மேஜிஸ்ட்ரேட்டே ரிமாண்டே பண்ணியிருக்கக்கூடாது. எவ்வளவு அதிகாரம் இருக்குது மேஜிஸ்ட்ரேட்டுக்கு? யாரும் மனசாட்சி உள்ளவங்க இல்லையா? அதனால் அவர் ஜாமீனில் வந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இனிமேல் இப்படி ஒருத்தருக்கு வந்து எல்லோருக்கும் சொல்கிறேன், நீதித்துறைக்கும் சொல்கிறேன், காவல்துறைக்கும் சொல்கிறேன், ஜெயில் வந்து ஜெயில் is an எக்ஸப்ஷன்னு சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். எல்லாத்தையும் ஜெயிலுக்கு அனுப்பாதீங்க, வழக்கை பதிவு செய்யுங்க, கேஸை நடத்தட்டும், வழக்கு நிரூபிக்கப்பட்டால் ஜெயிலுக்கு போகட்டும். வழக்கை பதிவு செய்யணும்னா திமுக போலீஸை ஏஜெண்ட்டாக வச்சுக்கிட்டு போடுறவன் வர்றவன் வழக்கு வேண்டாதவனெல்லாம் போடுறாங்க. அவங்களெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்ப முடியாது, ஜெயிலுக்கு அனுப்ப விட மாட்டோம் நாங்கள். ஜெயிலுக்கு அனுப்புனீங்கன்னா திமுக வந்து ப பழி வாங்குறதுல அவங்க ஐடி விங்க வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனும் விஷயம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது ஒவ்வொரு ஊரில். இதற்கெல்லாம் நாங்கள் மிகப்பெரிய எதிர்ப்பை நீதித்துறையாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் stalin உக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை கொடுப்போம். உங்களை விட மாட்டோம், எல்லாரையும் பிடிச்சி உள்ளது இல்லைங்கன்னா விட மாட்டோம். அப்படி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வந்த அதே கதி உங்களுக்கு வருதா இல்லையான்னு பாருங்கள். திருப்பி நீங்கள் உள்ளே போய் கைகால் உடை அடி வாங்குறீங்களா இல்லையான்னு பாருங்கள். மனசாட்சி இல்லை, மனசாட்சி இல்லாமல் நீங்கள் நடந்தால் உங்களுக்கும் தண்டனை எந்த உருவத்தில் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் stalin ஐ திருந்துங்க, எல்லாருமேலேயும் வழக்கு போட சொல்லாதீங்க, வழக்கு போட்டாலும் ஜெயிலுக்கு அனுப்பாதீங்க அப்படிங்கிறத கஸ்தூரி விஷயத்தில் நாங்கள் பதுக்க கருத்தாக பதிவு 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 செய்ய விரும்புகிறோம். யாரையும் பேசுகிறாங்கங்கிறதுக்காக கைது செய்யாதீர்கள். பேச்சுரிமை என்பது நமது இந்திய அரசியல் சட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்ட உரிமை.